கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் பதிவான வாக்குகள் பலத்த பாதுகாப்புடன் எண்ண நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட தேர்தல் நடத்தும் அலுவலரான திருமதி சரயு குறிப்பிட்டார். கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் நடத்தும் அலுவலருமான திருமதி சரயு செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் பேசுகையில், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள கிருஷ்ணகிரி, ஓசூர், தளி, ஊத்தங்கரை, பர்கூர், வேப்பனஅள்ளி ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் உட்பட்ட 1333 வாக்குச்சாவடி மையங்களில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் பதிவான வாக்குகள் தொகுதி வாரியாக கிருஷ்ணகிரி அரசு பாலிடெக்னிக் கல்லூரியில் பலத்த பாதுகாப்புடன் வைக்கப்பட்டுள்ளது. இதன் வாக்கு எண்ணிக்கை 4ஆம் தேதி காலை 8 மணி முதல் எண்ணப்பட உள்ளது. இதற்காக 94 மேசைகளில் சுமார் 138 சுற்றுகளில் வாக்கு எண்ணிக்கை நடைபெற உள்ளது. இதில் 2137 தபால் வாக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. தேர்தல் பணியில் ஈடுபடும் அலுவலர்களிடமிருந்து 2240 அஞ்சல் வாக்குகளும், இராணுவத்தில் பணிபுரியும் இம்மாவட்டத்தை சேர்ந்த அலுவலர்களிடமிருந்து இதுநாள் வரைக்கும் 2163 அஞ்சல் வாக்குகளும் பெறப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். மேலும் வாக்கு எண்ணிக்கையின் போது அசம்பாவிதங்களை தவிர்க்க தொகுதிக்கு ஒரு கூடுதல் காவல் கண்காணிப்பாளர், எட்டு துணை காவல் கண்காணிப்பாளர்கள், 23 காவல் ஆய்வாளர்கள், 78 உதவி காவல் ஆய்வாளர்கள் மற்றும் 771 காவலர்கள் என 802 காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளதாக தெரிவித்தார். அப்போது மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தங்கதுரை, மாவட்ட வருவாய் அலுவலர் சாதனை குரல் ஆகியோர் உடன் இருந்தனர்.
4 அன்று 2024 பாராளுமன்ற பொது தேர்தல் நடந்தது. அதோட வாக்கு எண்ணிக்கை 4/6/2024 நாளைக்கு காலை 8 மணிக்கு கிருஷ்ணகிரி அரசு பல்தொழில்நுட்ப கல்லூரியில் நடைபெற உள்ளது. ஸோ ஆறு அசம்பிளி கான்ஸ்டிடியூன்சிக்கான
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.